Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் கத்திரிக்காவை பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் நல்ல ஒரு சுவையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செய்து கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. சும்மா விளையாட்டுக்கெலாம் சொல்லலைங்க, நிஜமாக தான் சொல்கிறேன். அவ்வளோ சுவையாக இருக்கும், ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். இதுக்கு பெருசாக எந்த சைட் டிஷ்ஷும் தேவைப்படாது, ரொம்ப அருமையாக இருக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி 100% இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்மளுடைய Jose organic skin and hair care products எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு முடி மற்றும் சர்மம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னா இது முழுமையான தீர்வை கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவுமே ஏற்படுத்தாது. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய joseorganic.com என்ற வெப்சைட்லையோ இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணியோ நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you.
இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் உளுந்து, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் தனியா, அதாவது கொத்தமல்லி விதை சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. அது நல்லா கொஞ்சம் சூடு ஏறின பிறகு ஒரு 6லேருந்து 7 வரமிளகாய் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே கொஞ்சம் நல்லா நிறம் மாதிரி வரும்பொழுது 1 டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு நல்லா இந்த மாதிரி வெடித்து வர ஆரம்பிக்கும். இப்போ 1/4 கப் தேங்காய் துருகல், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணியெலாம் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாலாம் அரைப்படாது, இந்த மாதிரி கொஞ்சம் குறகுறப்பாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாயில் 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடான பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வரும்பொழுது கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், ஒரு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா பொன்னிறமாக சிவந்து வரணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு 1/2 கிலோ கத்திரிக்காவை சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா வடிச்சிட்டு இப்போ சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா அந்த எண்ணெயிலே வெந்து வரணும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதங்கட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் ஒரு 3/4 பதத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பவுடர், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. இப்போ அந்த புளியினுடைய பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிட்டு எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்ல நிறம் மாறி அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டு எண்ணெய் உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அவ்வளோதான். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவி விட்டுக்கோங்க. நல்ல மணக்க மணக்க சுவையான கத்திரிக்காய் பிரட்டல் ரெடி.
இது வந்து நல்லா சூடான சாதத்தோட இல்லைன்னா ஆறி போன சாதத்தோட கூட நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக செய்து கொடுக்கலாம். ஈஸியாக வந்து கப்பு காலியாகி வரும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சைட் டிஷ் வந்து எதுவுமே தேவைப்படாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் சும்மாலாம் சொல்லலை, ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே வந்து கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுவீங்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.